வணக்கம், Santhi entertainment channel. இன்றைக்கி வந்து களி கிண்ட போகிறேங்க. இனிப்பு களி. அதுக்கு வந்து ஒரு டம்ளர், அதாவது காப்படி ஒரு வழக்கு ஏதோ ஒரு ஏனத்தால் நீங்கள் அளந்துங்க. நான் இதால் ஒரு டம்ளர் அரிசி போட்டு நல்லா கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும், கலர் கொஞ்சம் மாறணும், நல்லா செவக்காக வறுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நைஸாக இப்போது நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக உடச்சிக்கலாம். அதுக்கு தேவையான பொருள் வந்து 2 ஏலக்காய் நசுக்கி வச்சுருக்கேன். வெல்லம் இந்த பாருங்க, வெல்லம் 1/4 கிலோ வெல்லம் தட்டி வச்சுருக்கேன். ஒரு மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கேங்க. இது போல் எவ்வளோ தான் அதுக்கு தேவையான பொருள். நீங்கள் வந்து தேங்காய் போட்டு ஏலக்காய் போட்டு அப்படியே சாப்பிட்லாம். முந்திரி சரக்கு திராட்சை எல்லாம் இதுக்கு வேண்டியதில்லை. வேணா முந்திரி பருப்பு மட்டும் போட்டுக்கலாம், திராட்சையெல்லாம் ஆட் பண்ணலாம். இது வந்து சக்கரை பொங்கல் இல்லை, இந்த திருவாதிரை களின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி அந்த களி தாங்க. களி கிண்ட போகிறேன். இந்த மிக்சியில் போட்டு இந்த அரிசியை உடச்சிட்டு வந்துடலாம். இந்த மிக்சியில் கொட்டி உடச்சிட்டு வந்துடுவோம். இதுக்கு வந்து மிக்சியில் மாற்றிட்டேங்க. மிக்சி போட போகிறேன். அதுக்குள்ளே என்ன பண்ணலான்னா, இதுக்கு வந்து தண்ணி வந்து கொதிக்கட்டும். நம்ம உடச்சிட்டு வரத்துக்குள்ளே தண்ணி அடுப்பில் ஊற்றிடலாம். அடுப்பத்தை வச்சுட்டேன். இதை பாருங்கள், 1க்கு 2.5 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். வெல்லம் ஊற்றணும். தண்ணி வெல்லம் போட்டோம்னா இலவிடும். அதனால் 2.5 தண்ணி. நல்லா வேக விட்டு தான் வெல்லம் போடணும். அது இலவலாக இருக்கும் பார்க்கும்போது. ஆற விட்டு பொல பொல பொலன்னு வந்துடும். அதனால் சூட்டோட ஸ்பூனால் சாப்பிட்லாம். ஆறணுன்னா ஆற விட்டு சாப்பிட்லாம். தேங்காய் திருவி போட்டு தின்னோம்னா இனிப்பு நெய் 2 ஸ்பூன் போடணும். சூப்பராக இருக்குங்க களி, திருவாதிரை களி. பாருங்கள், கொதிச்சிருச்சு. ரவா பதத்துக்கு மிக்சியில் உடச்சிட்டு வந்தேன். கொட்டி கிண்டியாச்சு. இது நல்லா வேகட்டும். மூடி போட்டு வெந்த அப்புறம் வெல்லத்தை போட்டு காட்டுறேன். 1க்கு 2.5 தண்ணி ஊற்றினேன். பாருங்க, தண்ணி இறுகி போச்சு. கொஞ்சம் புழுங்கி வேகணும். நறுக்கு நறுக்குன்னு இருந்ததுன்னா வயிற்றுக்கு ஆகாது, செரிமானம் ஆகாது. அதனால் அப்படியே தட்டை போட்டு அழகாக மூடிடுவோம். மூடிட்டோம் பாருங்க.
மூடியாச்சு. ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். அப்புறம் வெந்துருச்சான்னு பார்த்துட்டு நம்ம வெல்லம் போட்டுக்கலாங்க. சிம்மில் வச்சுருக்கேன். ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். நல்லா வெந்து போச்சுங்க. வெல்லத்தை போட்டுடலாம். நல்லா வெந்து போச்சு பாருங்கள். வெல்லத்தை கொட்டிடலாம். இதை அப்படியே கிண்டிட்டு மூடி வச்சுருவோம். கிண்டி எத்தனை மூடி வச்சோம்னா வெல்லம் இலகிடும். அப்புறம் தேங்காயை போட்டு ஏலக்காயை போட்டுக்கலாம்.